Navaratri பூஜையோட நாலாவது நாள் குட்டிஸ்கேருக்கு இட்லி கொடுத்து அமுச்சிட்டு இன்றைக்கி மற்ற வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கெஸ்ட்டுக்காக ஈவினிங் டின்னர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு 12-13 பேர். அதுக்காக குழிப்பணியாரத்துக்கு மாவு அரைச்சிருக்கேன். வடைக்கு ஒரு கைப்பிடி அளவு அரிசியும் போட்டு ஊற வச்சுட்டேன். அது எல்லாமே ஓடிட்டுருக்க சமயத்தில் டெய்லி வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக தயிர் சாதம் தான் வந்து கலந்துட்டுருக்கேன். இந்த அளவுக்கு மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா ஈவினிங் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். படியில் தசாவதாரக்கிட்ட என்ன எழுதியிருக்குன்னு 2 பேர் கேட்டிருந்தாங்க. அது கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து கிருஷ்ணரோட லீலைகள் தான் எழுதியிருக்கு, பாருங்கள். இங்கே நார்த் இண்டியன்ஸ்க்கு இந்த பொம்மை கொலு வைக்கிற பழக்கம் இல்லைன்றதுனால கொஞ்சம் தெள்ள தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்லையும் குட்டி சார் எழுதி வச்சான். இது எல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு மத்தியானம் ஆயாச்சு. குட்டி சாரையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த menu தான் இன்றைக்கி நான் பிளான் பண்ணியிருந்தேன். எப்பயும் போல் முதல்ல சட்னி அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. கார சட்னி, சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். வடைக்கு கடைசியாக தான் வந்து வடை போட போகிறேன். இந்த மிஷின் தாங்க இன்றைக்கி கை கொடுத்ததே. இந்த சாப்பர் இல்லை அப்படின்னா வெங்காயம் கேரட்டும் நறுக்கி கையை வலிச்சிருக்கும். மொத்தமாக வந்து பொடி இட்லிக்கும் குழி பணியாரத்துக்கும் நறுக்கியாச்சு. நடுவில் இந்த காஃபி தான் வந்து நமக்கு ஃபியூயலே. அதை குடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பித்தது. பொடி இட்லி ரெடி ஆயாச்சு. ரெசிபீஸ் எதுவுமே டீட்டெயில்டாக எடுக்கலை, ஏன்னா எல்லாமே சிம்பிள் ரெசிபீஸ் தான்றதுனால. நம்ம சவுத் இண்டியன்ஸ்க்கு இது ரொம்ப பாப்புலர் ரெசிபி, இதுதான் அவங்க விரும்பி கேட்டாங்க அப்படின்றதுனால இதையே பிளான் பண்ணோம். நல்லாவும் வந்திருந்தது. ஈவினிங் ஸ்நாக்காக குட்டி சாருக்கு இந்த சாம்பார் வடையவே கொடுத்தாச்சு. எத்தனை பேருக்கு சாம்பார் வடையோடு டீ குடிக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரெடி பண்ண சாம்பார் வடை சூப்பராக குழி பணியாரம் வந்தது. இந்த மாவோட அளவு எங்கள் அம்மா சொன்னது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். எல்லாம் வந்து முடித்து போனதுக்கப்புறமா தான் இப்போ நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க. ப்ரைவசிக்காக நான் அதெல்லாம் ஷூட் பண்ணலை. எல்லாத்தையும் எடுத்து நைட்டே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். நாலாவது நாள் பூஜை பரபரப்பாக போனதுனால தான் நேற்று போஸ்ட் பண்ணலை, இன்றைக்கி பண்ணுறேன். இன்றைக்கி ஈவினிங் அஞ்சாவது நாள் தான் வந்துடும். ஈவினிங் 4 மணிக்கு பார்க்கலாம்.